இல்லை, அவர் என்ன தப்பாக பேசுனார் எனக்கு ஒன்றும் புரியல. அந்த வீடியோ முழுக்க நானும் பார்த்தேன். வேல்முருகன் தோழர் பேசுனது கரெக்டாக பேசியிருக்காரு, தப்பாக பேசலையே. அதாவது ஒரு ஆண் பெண் உறவு என்னதான் இருந்தாலும் ஒரு கூத்தாடி, அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஏன் அவங்க பொண்ணு எதுவுமே நிப்பாட்டி அவன் கட்டியெல்லாம் பிடிக்கிறானே அப்படின்ற மாதிரி அடிப்படையில் கூத்தாடிகளை ஒட்டுமொத்தமாக கூத்தாடிகளை புறக்கணிங்க.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ வேல்முருகன் அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய கண்டனம் உருவாகி இருக்கு. அவர் மன்னிப்பு
ஆமாம், விஜய் வந்து நிற்க சொல்லுங்க, அவர் செருப்பு கழட்டி விஜய் தலைமையிலே அடித்து சாரி சாரி சாரின்னு கேட்பார்.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யாருக்கான இந்திய தேசிய லீக் கட்சியோட தலைவர் Tada Rahim அவர்கள் தான் இருக்காரு. சமீபத்திய அரசியல் நிகழ்வு பற்றி அவர் கூட பேச போறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கேன்.
கடந்த 3 நாட்களாகவே ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் சொன்ன கருத்து தான். இப்போ விஜய் பார்த்தோம்னா கல்வி விருதுகள் விழா நடத்திருப்பாரு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவார்டெல்லாம் கொடுத்துருப்பாரு. அப்போ அவார்டு கொடுக்கும்போது பசங்க வந்து அன்பின் மிகுதியால் கட்டி பிடிப்பாங்க, ஹக் பண்ணுவாங்க. அப்பா அந்த பொண்ணோட அப்பா அம்மா இருப்பாங்க, பசங்களோட அப்பா அம்மா இருப்பாங்க. இதை வந்து வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா ரொம்ப கொச்சையா பேசியிருக்காரு. அந்த கருத்தை பார்த்துருப்பீங்க. அந்த அவர் சொன்ன கருத்தை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் என்ன தப்பாக பேசுனார் எனக்கு ஒன்றும் புரியல. அந்த வீடியோ முழுக்க நானும் பார்த்தேன். வேல்முருகன் தோழர் பேசுனது கரெக்டாக பேசியிருக்காரு, தப்பாக பேசலையே.
இப்போ இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணை இப்படி ஸ்டேஜ் மேலே நிற்க வச்சு ஒரு கூத்தாடியை கட்டிப்பிடிக்க விடுறியே, இதெல்லாம் தப்பா தெரியலையா? இதுக்கு வேற வேலை பார்க்கலாம். ஒரு 2 கிராம் தங்கத்துக்காக ஒரு கூத்தாடி பின்னாடி போவீங்களா?
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிங்க, வேல்முருகன் பேசுனது தமிழ் சமூகத்தினுடைய பாரம்பரியத்தை பேசியிருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். தமிழ் சமூகம், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியத்தின் ஒரு வெளிப்பாடாக தான் வேல்முருகனுடைய கருத்து அங்கே வந்து.
இதுல என்ன பாரம்பரியம், இதுல என்ன பாரம்பரியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழ் சமூகத்தின் பாரம்பரியம்னா புரியல.
அதாவது ஒரு ஆண் பெண் உறவு என்னதான் இருந்தாலும் ஒரு கூத்தாடி, அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஏன் அவங்க பொண்ணு எதுவுமே நிப்பாட்டி அவன் கட்டியெல்லாம் பிடிக்கிறானே அப்படின்ற மாதிரி அடிப்படையில் கூத்தாடிகளை ஒட்டுமொத்தமாக கூத்தாடிகளை புறக்கணிங்க. கூத்தாடிகள்கிட்ட ஆர்வம் கொள்ளாதீங்க. நீங்கள் அவங்ககிட்ட ஆர்வம் கொண்டு அவங்ககிட்ட அரசியல் ரீதியான கொள்கைகளே எதுவுமே இல்லை. அவங்கக்கிட்ட திரைப்படங்கள் நடிக்கிறத வச்சு நீங்கள் அவங்க பின்னாடி வந்து இளைஞர்களும் மாணவிகளும் இப்படி போகிறீங்க. அதுக்கு குடும்பத்தை தாய் தந்தையர் கூட வர்றீங்களே, இது அநியாயம் இல்லையா? உங்களை தமிழ் சமூகம் வந்து மன்னிக்குமா அப்படின்ற ஆதங்கத்தின் வெளிப்பாடாக தானே பேசியிருக்க பிளஸ்.
இல்லை சார், அது தவறான கருத்து மாதிரி தானே. அங்க இருந்த பொண்ணுங்க எல்லாமே விஜய் சாருக்கு ஒரு பொண்ணு இருக்காரு, விஜய் அவர்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காரு. அந்த பொண்ணோட 10 வயசு குறைந்த பொண்ணுங்க தான் இவங்க. ஒரு அன்பின் மிகுதியால ஹக் பண்றது, கூட நிக்கிறது, இது எந்த வகையில தப்பாவும் நினைக்கிறீங்க? அது இல்லாம அவர் சொன்ன கருத்து 2 கிராம் நகைக்காக பொண்ணு வந்து இல்ல, ஆம்பளை பசங்க தான் சரிங்களா நிறைய ஹக் பண்ணாங்க.
ஏன் ஆம்பளை பசங்க கிட்ட ஹக் பண்ணல?
ஹக் பண்றது, இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறது, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க ஆம்பளை பசங்க.
கன்னத்தை பிடிச்சி கிள்றதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் தன்னோட பொண்ணு வயதை விட கம்மியான வயது தான் அந்த பெண்களுக்கு ஆகுது. இருந்தாலும் ஒரு 2 கிராம் தங்கத்துக்காக பொண்ணை கட்டுப்பிடிக்க விடுவீங்களா அப்படின்னு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸே கேட்டிருக்காரு. இது எவ்வளோ அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு இது எவ்வளோ உளைச்சலை கொடுத்துருக்கோம், மன உளைச்சலை கொடுத்துருக்கோம்.
அவங்க யாரும் கண்டிக்கலையே, நீங்கள் தானே கண்டிக்கணும்.
இல்லை, அவங்களும் கண்டிச்சு வீடியோலாம் போட்டிருக்காங்க. பொண்ணோட அப்பா அம்மா வீடியோ போட்டிருக்காங்க, பொண்ணு வீடியோ போட்டு இல்லை, சோசியல் மீடியாவில் நான் பார்த்துருக்கேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க.
எங்க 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 எங்கே கண்டிச்சு? நான் என்ன சொல்கிறேன், இதை வந்து அவர் வந்து நடிகர்களை எதிர்த்து நடிகர்களுக்கு உடைய மீது உள்ள ஆர்வ கோளாறால் நீங்கள் இளைஞர்கள் இன்னைக்கு இளைய சமூகம் இப்படி போகுது, இது ஒரு ஆபத்து நோக்கி போறீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, அது அவர் அப்படி சொல்லலையே சார். இப்போ திருமாவளவனும் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு, நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இவர் அப்படி சொல்லலையே, 2 கிராம் நகைக்காக உங்க பொண்ணை கட்டுப்பிடிக்க விடுவீங்களா, இது இந்த கருத்து தேவையில்லை தானே, இது ரொம்ப தவறான கருத்து இல்லை.
ஏங்க, ஒரு பேச்சு வந்து அப்படியே பேசும்போது ஸ்லாக்காக ஒரு அடி அடிக்கிறார், அவ்வளோதான். அதை நீங்கள் வந்து அதை மட்டும் எடுத்துக்கிட்டு கட்டி பிடிக்கிறது கட்டி பிடிக்க கட்டி பிடி, அந்த வீடியோ மொத்தம் பாருங்கள், அந்த வீடியோனுடைய முழு கரு என்ன பேசியிருக்காருன்னு சொல்லுங்கள். அதை பற்றி ஏன் அதை பற்றி விவாதம் பண்ண மாட்டேன்றீங்க?
அதான் இல்லை, அதுதான் சார் பேசியிருக்காரு.
அது கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சா அதை பற்றி சொல்கிறாரு, அதை பற்றி சொல்கிறாரு, அதை பற்றி சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
அவர் எதை தப்பா பேசினாரோ அதானே சொல்ல முடியும்.
என்ன தப்பாக பேசுகிறேன்?
அப்புறமேட்டு லாஸ்டா சொல்லியிருக்காரு
நான் என்ன சொல்கிறேன், அவர் தமிழ் சமூகத்தினுடைய இன்றைய நிலையும் அன்றைய நிலையும், தமிழ் சமூகமும் இன்றைய நிலையும் அப்படின்ற அடிப்படையில் அவருடைய கருத்து எல்லாம் வந்து பொது தளத்தில் பேசியிருக்காரு. அப்படி பேசியிருக்கும்போது அதில் ஒரு வார்த்தை இது வருது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இது தமிழ் சமூகத்துக்கு நீங்கள் வந்து என்ன பதில் சொல்ல முடியும்? தமிழ் சமூகமே என்ன இப்படி போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்தில் தமிழ் சமூகத்துக்கிட்ட தான் கேள்வி எழுப்புறாரு. அது என்ன தவறுன்ற. ரெண்டாவது, நடிகர்களை பற்றி அவர் என்ன, நான் கூட தான் விமர்சனம் பண்ணுறேன், நிறைய விமர்சனம் பண்ணுறான்.
சார். அது இல்லாம அவர் கூத்தாடின்ற வார்த்தை சொன்னார்.
ஏன் கூத்தாடின்னு சொல்றது தவறா?
அந்த அது சரின்னு தோணுது அவங்களுக்கு?
இல்லை, கூத்தாடின்னு சொல்றது தவறான வார்த்தையா?
ஆமா, அது தவறு தான் சார். இப்ப எப்படி
எப்படி தவறா? விஜயே சொல்லியிருக்கானே, கூத்தாடி என்பது யார் சொன்ன தவறுன்னு. கூத்தாடி என்பது ஒரு சிறந்த தமிழ் சொல்லுன்னு சொல்லியிருக்காப்புல.
டாக்டர் இன்ஜினியர் எப்படி தவறான சொல்ல, கூத்தாடின்னு சொல்றது ஒரு அவங்க வந்து கலைஞர்கள், கலைஞர்களை கூத்தாடின்னு சொல்லக்கூடாது.
எப்படி எப்படி வேற எப்படி சொல்றது?
அதான் கலைஞர்கள் தான் சொல்லணும், சினிமா கலைஞர்கள், அந்த கலைஞர்கள் தான் சொல்லணும்.
என்னப்பா சொல்றீங்க? கூத்தாடி என்பது அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க, நீங்க ஏன் அதை ஏற்றுக்க முடியாது?
இல்ல சார், யாரும் அப்படி அது வந்து தவறான சொல்லாடல் தான் சொல்றாங்க.
சரி, தமிழ் டிக்ஷனரி எடுத்து பாருங்க, கூத்தாடிகள் என்பது ஒரு கொச்சை தமிழ் வார்த்தையான்றது சொல்லுங்க, நான் ஒத்துக்கிட்டு போறேன்.
ஸோ இந்த ரெண்டுமே இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இது ரெண்டுமே தவறுன்னு தான் சொல்றாங்க.
எப்படி எப்படி எப்படிங்க தவறுன்னு?
அவர்
நீங்க லேட்டஸ்டா இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தை நீங்க ஒரு பேர் வச்சுக்கிட்டு இப்படிதான் என்னை கூப்பிடணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? கூத்தாடிகள் என்பது என்ன?
கூத்தாடின்றது அவங்க ஒரு இழிவான சொல்லாதான் பாக்குறாங்க சார்.
எப்படி எப்படி இழிவான சொல்ல?
சினிமா கலைஞர்கள்
கூத்தாடிகள் தான் வந்து இன்னைக்கு சினிமா நடிகர்கள், புரியுதுங்களா? அன்னைக்கு கூத்து தெருவில் ஆடிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு திரையில ஆடுறாங்க, அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? அது எப்படி தவறான சொல்லா இருந்ததுன்னா தமிழ் சமூகம் எப்படி அந்த கூத்தாடிகள் அவர்கள் வச்சிருப்பாங்க?
அது இல்லாம அவங்களுக்கு கலைஞர்கள்னு சொல்லியிருக்கலாம், சினிமா கலைஞர்கள்னு சொல்லி கூத்தாடியை கண்டுபிடிக்க. அது இல்லாம அவர் கடைசியா சொன்ன வார்த்தை தான் ரொம்ப பயங்கரமான வார்த்தையா இருந்துச்சு. இந்த வேலைக்கு நீங்க வேற ஏதாவது வேலை, உங்க பொண்ணு வச்சு வேற வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு வேல்முருகன் அவர். ஒரு அவார்டு ஒரு விஜய் வந்து ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் தானே பண்றாரு ஆக்சுவலி. அவரை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணி.
ஏங்க, ஏன்னா விஜய் மட்டும்தான் உலகத்தை ஸ்டூடெண்ட்டை வந்து ப்ரமோட் பண்ணுற, ஸ்டூடெண்ட்டுகளை வந்து பரிசு கொடுத்துற யார் யாருங்க? ஏங்க, இந்த கல்விக்காக யாருக்கும் உதவி பண்ணல. சமூக அமைப்புகள், மத அமைப்புகள், சாதி அமைப்புகள், உள்நாடு வெளிநாடு என்ஜிஓக்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்ஆர்ஐக்கள் 10 பேர் 100 பேர் சேர்ந்துட்டு வருஷத்துக்கு நாங்கள் இத்தனை பேருக்கு வந்து நாங்கள் வந்து கல்வித்தொகை உதவித்தொகை வழங்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வழங்கிட்டு இருக்காங்க? ஏதோ விஜய் மட்டும்தான் உலகத்தில் வந்து இது போன்ற கல்விக்கு உதவி பண்ணார், கல்விக்கு உதவி பண்ணாருன்னு சொல்றீங்க.
அப்ப அவங்க இல்ல சார், அப்ப அவங்கள யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணலையே, விஜய் மட்டும் தானே கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
இதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இல்லை, விஜயை கிரிட்டிசைஸ் பண்ண நீங்க ஏன் விஜயை ப்ரமோட் பண்ணிட்டே இருக்கீங்கன்ற? யார் அந்த விஜய்ன்ற?
இல்ல அவர் இல்ல
ஒரு சினிமா பிரபலம், இவ்வளவுதான். நீங்க பாருங்க, ஒரு கொள்கை ரீதியான நபரா?
இல்ல ஒரு கட்சியோட
இல்லையே.
இல்ல கொள்கை வச்சிருக்காரு ஒரு கட்சி, அதான் தமிழ் தேசியம் அந்த
என்ன கொள்கை வச்சிருக்காரு? வீட்டுக்குள்ள வந்து பெரியார் அம்பேத்கர் சிலையை வச்சிருக்காரு, அது கொள்கையா?
இல்லையா, ஒரு கட்சியோட தலைவர் அவரு ஒரு கட்சியை பதிவு பண்ணியிருக்காரு, அது பதிவு செய்யப்பட்ட கட்சி
பதிவு பண்ணியிருக்காப்புல, இன்னும் களத்துல வந்துட்டோம். வந்து பாதிக்கப்பட்ட அரசுக்கு எதிராக செயல்படட்டும், மக்களுக்கு ஆதரவாக செயல்படட்டும்.
இல்ல, அதெல்லாம் அவர் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
எங்க பண்ண ஆரம்பிச்சாரு?
இல்ல முன்னாடி அந்த இப்ப விமான நிலையம் கட்ட போற பிரச்சனைக்கு வந்தாரு. அது இல்லாம மதுரை
எங்க போனாரு? கேரம் உள்ள போய் கேரம் உள்ள பேசிட்டு கேரம் உள்ள வீட்டுக்கு போனாரு. ஏசி அறை 5 நட்சத்திர வசதி உடன் கூடிய கேரம் உள்ள போனார், அதை சொல்றீங்களா?
இல்ல இன்னும் சில கட்சி தலைவர்கள் அது கூட வரல இல்லையா?
எது?
சில கட்சி தலைவர்கள் அது கூட வரல இல்லையா?
அவன் திங்க மாட்டான், நான் திங்குவேன்னு சொல்லி திங்கிறதா?
இப்ப ஆளுங்கட்சி போய் அது கூட பார்க்கல இல்லையா? இல்ல இல்ல ஆளுங்கட்சி அது கூட
நான் தான் கேட்கிறேன். ஆளுங்கட்சி போகலை, அவன் செய்யலை இவன் செய்யலை, அப்போ நீ எதுக்கு, நீ என்ன சொல்ற? எல்லா கட்சிகளோட மாற்று தான் நானுன்ற. அப்போ எந்த மாதிரிக்கு?
ஆமா, இப்ப ஆளுங்கட்சி வராதப்ப அவரு போய் பாக்குறாரு இல்லையா? இப்ப வழக்கமா திமுக என்ன பண்ணிருக்கணுமோ அதை விஜய் பண்ணியிருக்காருன்னு தானே சொல்ல முடியும்.
ஏங்க திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்குங்க. திமுக எப்படிங்க அங்கே போய் பரந்துருமான?
இல்ல அந்த அப்ப இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னு அதை கேட்கவே இல்லை இல்லையா? திமுக அங்க விமான நிலையமே வேணாம் தானே சொல்றாங்க பரந்தூர் மக்கள்.
சரி வேணாம்னு சொல்ற, நீ விஜய் போயிட்டு அந்த மக்களோட மக்கள் நின்று போறான். நீ எங்க அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கேரவனை நிப்பாட்டி பேசிட்டு வந்தாரு.
ஆமா, போய் நின்னாரு இல்ல அவரு, போய் நின்று பேசினாரு இல்ல. அது அரசாங்கம் தான் அனுமதி கொடுக்கல இல்ல,
அனுமதி எந்த அரசாங்கம் கொடுத்துருக்கு?
அதான் அதை கொடுக்கலையாப்பா விஜய்.
சாமி, நான் என்ன கேட்குறேன், திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. நான் கேட்கறது என்னன்னா, அனுமதி அதிமுக ஆட்சி நடக்குதுன்னா திமுக தலைவர்கள் போனால் அனுமதி கொடுக்குதா?
இல்ல
அந்த அனுமதி மீறி அவங்க இறங்கி போகும்போது காவல்துறை மடக்கி அவங்கள கைது பண்றாங்க. அப்படி பண்ண அப்படி ஆக வேண்டியதானே, கைதாக வேண்டியதானே நீங்க?
இருந்தாலும் அவங்க இப்ப வழக்கமா எது ஃபார்மாலிட்டி அதை தானே பண்ண முடியும். நீ போய் அரெஸ்ட் ஆகும்னு சொல்றது எப்படி கரெக்டா இருக்க முடியும்?
என்ன ஃபார்மாலிட்டி?
இல்ல போராட்டம் செய்யறவங்கள அந்த
அப்போ நீ அங்கே ஒரு நடிப்பு நடிக்கிறதுக்காக ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி கேரவனில் நின்று பேசுறதுக்கு நீ ஏன் அங்கே போன?
இல்ல
வீட்லேயே உட்காந்து பேசிட்டு வீடியோ வெளியிட்டு இருக்க வேண்டியதானே?
இல்ல ஃபார்மாலிட்டி என்னவோ அதை தானே ஃபாலோ பண்ண முடியும்.
எது ஃபார்மாலிட்டி?
இது அது
ஃபார்மாலிட்டி தான் நான் சொல்கிறேன். நீ இறங்கி தடையை மீறி நடந்தேன்னு சொன்னால் உங்களை தடுப்பாங்க. தடுத்த பிறகு ஃபார்மாலிட்டி கைது பண்ணுவாங்க. கைது பண்ணாங்கன்னு சொன்னால் உங்களுடைய கோரிக்கை வச்சிங்கன்னு சொன்னால் அதுதான் ஒரு போராட்டத்தினுடைய வடிவம்.
இல்ல அனுமதி கொடு
அதை விட்டுட்டு நான் 5 நட்சத்திர ஹோட்டல் வசதி கொண்ட ஒரு கேரவனில் உட்காந்துக்கிட்டு என் கால் கூட மண்ணில் படாமல் அந்த கேரவனில் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போனால் அவர் போராட்டம் பண்றாருன்னு நீங்க உங்களை போன்ற இளைஞர்கள் சொல்றீங்க பார்த்தீங்க.
இல்ல இல்ல அனுமதி
இதுதான் வேதனையா இருக்கு.
இல்ல இல்ல அனுமதி கொடுக்கறது தான் ஒரு போராட்டத்தோட வடிவம்.
இதுதான் இந்த நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சாபக்கேடு.
மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கறது தான் ஒரு வடிவம். அதுதான் கரெக்டான அணுகுமுறை.
அரசு அனுமதி கொடுக்கல, அதை மீறி தான் நீங்க போகணும். தடையை மீறி நீங்க போகணும்.
இல்ல அப்ப அனுமதி கொடுக்காத உங்களுக்கு தவறா தெரியலையா? அப்ப ஒரு இல்ல
ஏங்க நான் சொல்றேன், திமுக அரசு பரந்தூர் விமான நிலைய விஷயத்தில் அயோக்கியத்தனம் செய்கின்றது. புரியுதா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த அயோக்கியத்தனத்தை, அந்த அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தான் நீ களமாடி நீ அந்த மக்களை போய் சந்திக்கணும்னு போற. வீட்டுல இருந்து கிளம்பி மீடியாலெல்லாம் அப்படிதான் போகுது. பரந்தூர் மக்களை சந்திக்க போற, பரந்தூர் போராட்ட களத்துக்கு போறான்னு போற. ஆனா நீ 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கேரமல் நின்றுட்டு பெரிய மயிர் மாதிரி பேசிட்டு வீட்டுக்கு வரேன்னா அதெல்லாம் ஒரு போராட்டம். அதே சொல்லுங்க தம்பி.
ஓகே. அது இல்லாம இப்ப திரும்ப வேல்முருகன் பேசுனதுக்கே வரும். அப்ப அவர் பேசுனது உங்களுக்கு எந்த வகை
ஆமா, எங்க சுத்தினா வேல்முருகன் பேசிட்டார்ல, வேல்முருகன் பேசிட்டார்ல. வேல்முருகனுடைய அரசியலும் விஜயுடைய அரசியலும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? வேல்முருகன் இந்த மண்ணுக்காகவும் இந்த தமிழ் சமூகத்துக்காகவும் 35-40 ஆண்டு காலம் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு போராளி அந்த ஆளு. அந்த ஆளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? வேல்முருகனை பத்தி
இவ்வளவு வருஷம் இருந்துமே ஒரு மெச்சூரிட்டி எல்லாம் பேசியிருக்காரு.
என்ன மெச்சூரிட்டி எல்லாம் பேசுறாரு? தமிழ் சமூகத்தினுடைய இன்றைய அவல நிலையை பத்தி எடுத்து பொதுமக்கள் மத்தியில பேசும்போது அது அசிங்கமா? அது அவர் சார்ந்து தமிழ் சமூகத்தினுடைய அவல நிலையை எடுத்து பேசுறாரு, என்ன தவறுன்ற? அதுல பேச்சு முன்ன பின்ன வந்திருக்கலாம்.
அந்த முன்ன பின்ன வர்றது சரின்னு சொல்ல வர.
என்ன சரி, சரியில்லாம தவறு என்ன?
இப்ப வேற கட்சிகள் இவரை பத்தி கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா அது உங்களுக்கு சரியான நீங்க ஒத்துப்பீங்களா?
நான் என்ன சொல்றேன், அந்த உரைநடையா பேசும்போது சில வார்த்தைகள் வந்திருக்கலாம். அந்த வார்த்தை மட்டும் உங்களுக்கு குத்தும் மனசுல. அதுக்காக வந்து ஒட்டுமொத்த வேல்முருகனை நாங்கள் விட மாட்டோம். என்ன புடுங்குவீங்களா நீங்க? அந்த ஆள் மடிச்சு கட்டி இறங்குன்னு பிச்சுக்கிட்டு போயிடுவோம். விஜயெல்லாம் காணாம போயிடுவான். என்ன சொல்லிட்டு யார்கிட்ட? வேல்முருகன் கிட்ட.
இப்ப மத்த கட்சிகள்
ஒரு 40 ஆண்டு காலமா மக்களோட மக்களை நிற்க போராடிட்டு இருக்க ஒரு மனுஷன் வேல்முருகன். என்ன சரி, எனக்கு பிடிக்காது வேல்முருகனை. ஏன் பிடிக்காது? நல்ல நண்பர் தான் எனக்கு. என்ன சில விஷயங்களுக்கு பிடிக்காது. என்னன்னா திமுக கூட கூட்டணி வச்சிருக்கு, அது எனக்கு பிடிக்காது. அதே நேரத்தில் தமிழ் சமூகத்துக்காக அவர் ஆற்றிய பணிகளை வந்து நான் மறுக்கவும் முடியாது. நம்ம இன்னைக்கு கூட சரி, அவர் சட்டமன்ற வெட்டு இதுவாக இருக்கட்டும், உறுப்பினராக இருக்கட்டும், எந்த உறுப்பினர் ஃபோன் பண்ணோன்னு எடுத்து என்ன யார் எதிர் தரப்பில் யார் தன்னுடைய விரோதி இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு நபர் வேல்முருகன்.
சார், இப்ப வேல்முருகன் அவர்கள் சொன்ன கருத்துக்கு பல்வேறு தரப்பு மக்கள் எதிர்கருத்து சொல்லியிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி
நீங்கள் பல்வேறு தரப்புன்னு சொல்லாதீங்க. அந்த கட்சியில் உள்ள அந்த கட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய கொஞ்சம் பேர் எதிர்த்து தெரியும்.
சார்.
குறிப்பாக வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஏதோ ஒரு நியூஸ் நான் பார்த்தேன், ஒரு படத்தில் வந்து ஃபோனை கொடுத்து காதலன்கிட்ட காதலி ஃபோன் கொடுத்து வாங்கிக்கிறாங்கல்ல, அது எந்த படம் அது? அந்த லவ் டுடே திரைப்படத்தில் ஃபோனை வந்து பரிமாற்றம் பண்ணிக்குவாங்க தெரியுமா? ஃபோனை கொடுத்து ஃபோனை வாங்கிக்குவாங்கல்ல.
ஆமா,
அதேமாரி வந்து சீமான் கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு அப்படி ஒரு நிகழ்வு வந்து நீங்கள் ஃபோனை கொடுத்து நீங்கள் மாற்றிங்கன்னா யார்கிட்ட கொடுப்பீங்கன்னா, என்னுடைய அண்ணன், மூத்த அண்ணன், தமிழ் தேசிய போராளி வேல்முருகன் கிட்ட தான் என் ஃபோனை கொடுப்பேன்னு சொன்னார். யார் சொன்னது? சீமான் சொல்லியிருக்கார்.
சீமான்.
அந்த லவ் டுடே மாரி நீங்கள் யாருக்குன்னா ஃபோன் கொடுத்து மாற்றணும்னா யார்கிட்ட கொடுத்து நீங்கள் வாங்கிக்குவீங்க அவங்க ஃபோனை அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், என்னுடைய அண்ணன் வேல்முருகன் கிட்ட வந்து நான் என் ஃபோனை கொடுப்பேன், அவருடைய ஃபோனை நான் வாங்கிக்குவேன் அப்படின்னாரு.
ம்.
ஆனால் பத்திரிகையாளர் கேட்டது வந்து வேற எண்ணத்தில் கேட்குறான்.
வேற.
ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய நபரில் நாம் வேல்முருகன் ஒருவர் அப்படின்னு சொல்றாரு. அப்போது அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுக கூட அவர் கூட்டணி இருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெறுப்பாக இருக்கு. ஏன்னு சொன்னால் திமுக அரசியலை இவர் வந்து தோள் கொடுத்து தூக்குறாரு அப்படின்ற அந்த ஆதங்கம் இருக்கு.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையில் அவர் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் சீமான் எதுவும் இதை பற்றி கருத்தே தெரிவிக்கல. தம்பி சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும் அல்லது நம்ம இடும்பவன் கார்த்திகா இருக்கட்டும், சில கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கேன், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் சோசியல் மீடியாவில்.
இடும்பா.
அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது அதில் நம்ம போயிட்டு ஐடியா சொல்ல முடியாது, புரியுங்களா? அதே நேரத்தில் வேல்முருகனா விஜயானும் போது வேல்முருகன் பக்கம் தான் நான் நிற்பேன் நான்,
ஓகே
புரியுதுங்களா? அதே நேரத்தில் சீமானா விஜயானும் போது நான் சீமான் பக்கம் தான் நிற்பேன். நான் எப்படி இந்த கூத்தாடி பண்ணி நிற்க முடியும்? இவங்ககிட்ட என்ன அரசியல் இருக்கு, என்ன புரிதல் இருக்கு? நீ பிறந்ததுலேருந்தே வந்து தங்க ஸ்பூன்லேருந்து சாப்பிட்டு வளர்ந்தவன் நீ. உனக்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வேதனையை அழுகுரலை என்னைக்கு நீ உள்வாங்கி இருக்க? நீ இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் இப்போ கட்சி ஆரம்பிச்சாரா, உடனே இவர் பின்னாடி உடனே எல்லா தலைவரும் போய் மண்டிட்டு ஏதோ ஒரு எதிர்பார்ப்புன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் தயாராக இல்லை.
சார், ஓகே சார். இப்ப வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு இயலாமை இருக்குன்னு நினைச்சுக்கலாமா? ஏன்னா இவ்வளவு வருஷமா போறாரு, சொன்ன மாதிரி 40 வருஷமா களத்துல இருக்காரு. மக்கள் அவருக்கு பின்னாடி போல, அவருக்கு பெருமளவு ஆதரவு இல்லை. பட் ஆனா நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் பின்னாடி இவ்வளவு மக்கள் போறாங்க. இன்னைக்கு ரிப்போர்ட் எல்லாமே அவர் 15% வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்து அவருக்கு ஒரு இயலாமை, ஒரு ஆற்றாமை வருதுன்னு சொல்லலாமா
அது எப்படி இயலாமைன்னா, விஜய் மீது அவருக்கே இயலாமை வரணும். அவர் எடுத்த உடனே கட்சியை ஆரம்பிச்சு நான் முதல்வர் ஆகணும்னு அலையிலே.
சார்?
தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு செயல்பட்டார். தமிழ்நாடு விடுதலை உட்பட தமிழ் சமூகத்துக்கு தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். பண்ருட்டி சட்டமன்ற 2-3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இப்போ கூட சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்கார் அவர். அவர் என்றைக்கும் வந்து நான் கட்சி தொடங்கணும்னு நான் முதல்வர் சீட்டுக்கு அலையில்லை. விஜய் மீறி கட்சி தொடங்கி ஒரு வருஷம் கூட ஆகலை, தேர்தல் களத்தை சந்திக்கல, மக்கள் போராட்டத்தை எதிர்கொள்ளலை. ஆனால் முதல்வர் சீட்டுக்கு எதிர்பார்த்துட்டு நிற்கிறாரு விஜய். அதுபோல் அவர் வேல்முருகன் நிற்கிறாரு.
ஓ
அதே நேரத்தில் சொல்றாரு, தமிழ் சமூகத்தினுடைய அவல நிலையை பாருங்க. யார் யாரோ கூத்தாடிகள்லாம் வந்து அவங்க பின்னாடி நீங்கள் வந்து ஏதோ ஒரு கால்னா கால்நரிக்கா நகைக்காக போய் நீங்கள் உங்களுடைய தன்மானத்தை ஏன் இழந்துறீங்க அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது என்ன தம்பி தவறு இருக்கு? அதுக்கு உடனே வந்து நாங்கள் யார் தெரியுமா, நீங்கள் யாரா?
சார்
விஜய் ரசிகர்கள், அனில் குஞ்சிகள், யாரா நீங்கள்? ஏற்கனவே சீமான் கிட்ட செருப்படி பட்டுட்டு பொத்தி முட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ வேல்முருகன் அப்புறமா தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டீங்க நீங்கள். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சார் ஓகே சார். இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப வேல்முருகனுக்கும் அவர்களுக்கும் அரசியல் புரிதல் இல்லைன்னு தானே சொல்லிடுறோம். ஏன்னா தமிழ் தேசியம் பேசிட்டு ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வச்சிருக்காரு, அங்கவே அங்கம் வகிக்கிறாரு. இது அவருக்கு ஒரு அரசியல் புரிதல் இல்லை.
இல்லை, அந்த முரண்பாடு எனக்கு இருக்கு. அது எனக்கு கோபம் இருக்கு இல்லை, அவர் மீது எனக்கு முரண்பாடு இருக்கு, கோபம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே, அது உங்களுக்கு இருக்கு, எனக்கு
அது நபர்களில் சிறந்த நபர்னு சொன்னால் அவரை தான் நான் சொல்லுவேன். நான் மாற்று கருத்து இல்லை.
ஓகே,
ஏன்னா இந்த தமிழ் சமூகத்தை நான் பார்த்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷமா நானும் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் அவரும் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தார். எனக்கு அரும்பு மீசை அரும்பு தாடி இருந்தது, அவருக்கு அரும்பு மீசையோடு நான் அவரை பார்த்துருக்கேன், அவர் என்னை பார்த்துருக்கார். அதுபோல் ஒரு நீண்ட நாங்கள் பயணிச்சிருக்கோம். இல்லைன்னு சொல்ல, ஒரு சிறந்த நபர், ஒரு சிறந்த அரசியல்வாதி, சிறந்த தமிழ் தேசிய தலைவர்னே சொல்லுவேன் நான். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
அதில் மாற்று இருக்குது சார். இப்போ ஓகே சார், இறுதியாக
ஆனால் அவர் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக விஜயை பயன்படுத்துறாருன்னு சொன்னால் இதுதான் கோபம் வருது. யாருடைய வளர்ச்சிக்காக யார் விஜயை பயன்படுத்துறது?
ஓகே
அந்த தவெக டிவிகேன்றது அவங்க தான் முதல் முதல் ஆரம்பிச்சார், தமிழக வெற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சின்ட்டு. அதை நீ தான் காப்பி டிவிகேன்னு வச்சிருக்க.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ வேல்முருகன் அவர்கள் மன்னிப்பு கேட்டு அவங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல மிகப்பெரிய கண்டனம் உருவாகி இருக்கு. அவர் மன்னிப்பு
ஆமாம், விஜய் வந்து நிற்க சொல்லுங்க, அவர் செருப்பு கழட்டி விஜய் தலைமையிலே அடிச்சு சாரி சாரி சாரின்னு கேட்பார்.